இருக்கைக்காக சண்டை, விமானத்தில் இரண்டு பயணிகள் அடிதடி, வைரலாகும் வீடியோ. பஸ்ஸிலும் ரயிலிலும் இருக்கைக்காக பயணிகளிடையே சண்டை நடப்பதை எத்தனையோ முறை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் விமானத்தில் இருக்கைக்காக இரண்டு பயணிகள் அடிதடி நடத்திய விவகாரம் தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கிழக்காசியாவில் உள்ள தைவானிலிருந்து கலிபோர்னியா செல்லும் இவிஏ விமானத்தில் இருக்கைக்காக இரண்டு பயணிகள் சண்டை போட்ட வீடியோ தான் தற்பொழுது வைரலாகி வருகிறது. விமானத்தில் இருந்த பயணி ஒருவர் தனது செல்போனில் படமெடுத்து இதை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். விமானத்தில் அமர்ந்திருந்த பயணி ஒருவர் தொடர்ந்து இருமிக் கொண்டிருந்ததாகவும் இதனால் அவர் அருகே அமர்ந்திருந்த பயணி காலியாக இருந்த ஒரு இருக்கையில் போய் அமர்ந்திருக்கின்றார். காலியாக இருந்த சீட்டில் ஏற்கனவே அமர்ந்திருந்த பயணி அமர இருக்கைக்கு வந்ததாகவும் அப்போது இருக்கையில் இருந்து எழுந்திருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அதற்கு அந்த பயணி மறுப்பு தெரிவித்துள்ளார். அதனால் அவர்கள் இருவருக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டிருக்கின்றது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கியிருக்கின்றனர். அவர்களின் சண்டையை விலக்கிவிட விமான ஊழியர்கள் போராடி இருக்கின்றனர். அதற்காக பயணிகள் இருவரையும் பிடித்து சண்டையை நிறுத்த எவ்வளவோ முயற்சி செய்திருக்கின்றனர். மறுபுறம் இருவருக்கும் இடையே நடந்த சண்டையை பார்த்து மற்ற பயணிகள் பீதியடைந்து அலறுவதை வீடியோவில் காண முடியும். இறுதியாக இருவரையும் சமாதானம் செய்து ஊழியர்கள் சோர்வடைந்து விட்டதாகவும் விமானம் சான் பிரான்சிஸ்கோவில் தரையிறங்கியதும் இருவரும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இதற்கிடையில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் இந்த வீடியோ முப்பத்தி நான்காயிரம் பார்வைகளை பெற்றுள்ளதுடன் மேலும் விமான ஊழியர்களின் பொறுமை மற்றும் கடமை உணர்வை சமூகவாசிகள் பாராட்டி வருகின்றனர்.
Stop Don't hurt me! Don't hurt me! Don't hurt me!
That guy's been walking around.
What's wrong?
I have no idea right now, but I need to
Go to your seat. Go to your seat. Let him go and go to your seat.
I can break. I'm okay. I can help you. It's okay. I'm afraid. I'm afraid. I can help you.